கும்ப ராசிக்கார அன்பர்களே, உதவி புரியுதல இவர்களை போல யாருமே இல்லைங்க. இவர்களோட ரொம்ப எப்படி சொன்னா அதிசய குணம் உடையவர்கள் தான் சொல்லணும் இந்த கும்பராசிக்காரர்களை. இவர்களுடைய வாழ்க்கையில இவங்க கிட்ட ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். யாராவது ஒருத்தங்க உதவின்னு கேட்கறாங்க அப்படின்னா நிறைய நபர்கள் என்ன தெரியுமா செய்வாங்க, அப்படியே கண்டும் காணாமலும் போயிடுவாங்க. ஒரு சில நபர்கள்லாம் அப்படியே அப்படியே திமிரு எடுத்து பிடிச்சி உங்களுக்குலாம் வேற வேலை இல்லையா, கை கால் நல்லா தானே இருக்கு, போய் உழைச்ச பாருங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனா கும்பராசிக்காரர்களால அதை செய்யவே முடியாதுங்க. ஒருத்தங்க இவங்ககிட்ட கஷ்டம்னு வந்து கேட்கும்போது தான் கிட்ட என்ன இருக்குதோ அதை அப்படியே கொடுத்துருவாங்க. ஒரு 500 ரூபா வச்சிருக்காங்கன்னா இப்போ உங்க வீட்டுக்கு போறதுக்கு ஒரு செலவு இருக்கு, அதை மட்டும் வச்சுக்கிட்டு மற்ற பணத்தை அப்படியே கொடுத்துருவாங்க. இவங்க யாரை பத்தியும் யோசிக்காம இருக்க மாட்டாங்க. ரொம்ப மற்றவங்க மேல அன்பையும் பாசத்தையும் காமிச்சு கவலைப்படக்கூடிய நபர்கள்னா அது இந்த கும்பராசிக்காரர்கள் தாங்க. கும்பராசினுடைய மனசுக்குள்ள நிறைய கவலைகள் இருக்கும், நிறைய கஷ்டங்களும் இருக்கும். ஆனா அதை பெருசா யார்கிட்டையும் காமிச்சிக்க கூட மாட்டாங்க. ஏன்னா தன்னுடைய கஷ்டத்தை மற்றவங்ககிட்ட சொல்ல ஆரம்பிச்சோம் அப்படின்னா அவங்களும் கஷ்டப்படுவாங்க. என்னால அவங்க ஒருத்தவங்க கஷ்டப்படுறது எனக்கு எப்படி சந்தோஷத்தை கொடுக்கும், அவங்க கஷ்டப்படக்கூடாது, நான் கஷ்டப்படுறேன் பரவாயில்ல, அது என்னுடைய குடும்பம், என்னுடைய வாழ்க்கை, எனக்கு நடக்கணுன்ற இருக்க விஷயம் இதுதான், அது நடந்துதான் ஆகும், அதை மாற்ற அமைக்க முடியும். ஆனா அதுக்காக அவங்க ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னு எப்போதுமே என்னைக்குமே சொல்றாங்க, இன்னைக்கு நேரத்துல இல்லைங்க, எப்போதுமே இவர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் மற்றவங்களுடைய கஷ்டங்களை ரொம்ப அதிகமா பார்ப்பாங்க. ஆனா என்னதான் இவருடைய மனசு இப்படி இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கை நடக்கக்கூடியது எல்லாமே கேவலமான விஷயங்கள் நாங்கள் சொல்லணும். கொடூரமான விஷயங்கள் கூட வச்சுக்கலாம், இல்ல துன்பமான விஷயங்கள் கூட வச்சுக்கலாம், அதை எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இவர்களுடைய வாழ்க்கை ரொம்ப எளிமையா சொல்றேன் பாருங்க. கும்பராசிக்காரர்கள் இன்னைக்கு வேலைக்கு போலான்னு ரொம்ப அப்படியே தப் காப்பா கிளம்பி நல்லா ஒரு சந்தோஷமா மகிழ்ச்சியா ஒரு வேலைக்கோ இல்லை இன்றைக்கோ போறான்னு வச்சுக்கோங்களேன், இல்லை வேலைக்கே போறாங்கன்னு வச்சுக்கோங்க, எதுனாலும் வச்சுக்கோங்க, போறாங்க அப்படின்னா கிளம்பி போற இடத்துல என்ன தெரியுமா நடக்கும், தைரியமா போய் உட்காருவாங்க. அவங்களுடைய தன்னம்பிக்கை உடைக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். சரி பரவாயில்ல, இதுதான் தப்பாயிடுச்சு, இதுக்கப்புறம் நடக்கக்கூடியது கரெக்டா இருக்கும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை மறுபடியும் வரும், அதையும் உடைப்பாங்க. அங்க வேலை செய்யக்கூடிய நபர்கள் எப்போது பார்த்தாலும் இவர்கள் இழிவாக பேசுறது, ஒரு அவமானப்படுத்துறது நடக்கும். இவங்க ஜாப் இன்டர்வியூக்கு போனாலும் அந்த இடத்துல கூட இவர்களுக்கு நடப்பது அவமானமும் அசிங்கமும் மட்டுமே தாங்க. இவர்கள் எந்த ஒரு விஷயத்த முடிவு பண்ணாலும் சரிங்க, அது மற்றவங்க முன்னாடி இவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்காகவும் இவங்க சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காகவும் இவர்களை அவமானப்படுத்துவாங்க. அவ்வளவு இதுக்கு இவங்களுடைய குடும்பத்தார்களுக்கு இவர்கள் மேல பாசமும் கிடையாது, அக்கறையும் கிடையாது. நடு ரோட்ல நிக்கிறதுனாலும் சரி, நடு ரோட்ல கிடந்தாலும் சரி, ஒரு எப்படி சொல்றேன்னா ஒரு வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு முடிவு பண்ணி இவங்க தப்பான விஷயங்களை பண்ணாலும் சரி, அப்ப கூட இவங்களை மேல அக்கறையும் வராது, பாசமும் வராது. எப்பா செத்துட்டானப்பா சந்தோஷம், சாகலைன்னோ ஐயோ அப்படின்ற மாதிரிதான் எப்போதுமே இந்த கும்பராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா அவ்வளவு சந்தோஷம், சந்தோஷப்பட்டாங்கன்னா போதும், சச்ச இவன் சந்தோஷப்படுறான் அப்படின்ற மாதிரி அவ்வளோ வெறுப்பு, அவ்வளோ வன்மத்தை வச்சுட்டு தெரிவாங்க இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குடும்பத்தார்களும் சரி, சுத்தி இருக்கக்கூடிய நபர்களும் சரி. என்னடா வாழ்க்கை அப்படின்னு இவர்கள் வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு நினைச்சாலும் அது முடியாது. அந்த கடவுள் அவர்களை கூப்பிடல. எப்போது பார்த்தாலும் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அது முற்றிலுமான முடிவாக இருக்குதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. கும்பராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள்னால தினமும் தினமும் தினமும்ன்ற மாதிரி நரக வேதனைகள்ல இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைய நாள் வரைக்குமே இவர்கள் செய்யக்கூடிய பல விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில தோல்விகளை மட்டும்தாங்க கொடுத்திருக்கு. இவர்களுக்கு என்ன செய்யணும்ன்றதும் புரியும் மடிக்கு செய்யணும், என்ன செய்ய போறோம்ன்றதும் தெரியாம தினமும் இவர்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தையும் கண்ணீரையும் வச்சிருக்காங்க.
இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில மாற்றங்களே கிடைக்காதான்னு யோசிச்சுப்பீங்க. முக்கியமா உங்களுடைய கஷ்டத்தை பெருசா எதுவுமே சொல்லலை, ஆனா உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் இதுதான் தானே இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய மாற்றங்களை நீங்க பார்க்க போறீங்க. இவ்வளவு நாள் வரைக்குமே நீங்க கஷ்டப்பட்ட விஷயங்கள்ல தீர்வுகள் கிடைக்க போகுது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு. சரி, இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகுது என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கின்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் போடக்கூடிய தகவலும் உங்களோட விஷயம் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கும்பராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம் இல்லை அதிர்ஷ்டம் கூட வச்சுக்கோங்க. அது உங்களுடைய விருப்பம் தான், அது எப்படினாலும் வச்சுக்கலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுநாள் வரைக்கும் நீங்க வேலைக்கு போற இடத்துல சரியா வேலை செய்ய முடியாம போயிருக்கும். அப்படி வேலையே செஞ்சாலும் அந்த இடத்துல சில நபர்களால உங்களுடைய வேலை பறிபோகிற நிலை இருக்கும், இல்லை வேலையை விட்டு தூக்கக்கூடிய நிலைமைக்கோ தள்ளப்பட்டிருக்கும். ஒரு சில நபர்கள் கஷ்டப்பட்டு கடினமா வேலை பார்ப்பாங்க. ஆனாலும் கூட இவர்களை வேலையை விட்டு எப்படியா தூக்கணுன்றதுக்காக பல விதமான விஷயங்களை செய்வாங்க. இவர்களுக்கு தெரியும் இவர்கள் தப்பு பண்ணலைன்றது, ஆனாலும் அதை நிரூபிக்க முடியாது. நிரூபிக்க பண்ண முயற்சி பண்ணாலும் நான் சொல்றது தப்பா அப்படின்னு உனக்கு இருக்குடா அப்படின்ற மாதிரி பல நபர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில வன்மத்தை மட்டுமே கேட்கிருக்காங்க. இதற்கு தீர்வே கிடைக்காதா, நான் சொல்லக்கூடியதை நம்பவும் அடிக்காங்க, ப்ரூவ் பண்ணவும் விட மாட்டாங்க அப்படின்னு இந்த கும்பராசிக்காரர்கள் தினமும் கஷ்டப்பட்டாங்க. அதற்கு ஏற்ற மாற்றங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது. நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நீங்க செய்யாத தப்புக்கும் சரி தண்டனை அனுபவிக்க வேண்டி இருந்துச்சுன்னா அது போன்ற விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றங்கள் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும். சம்பள உயர்வு கிடைக்காமலும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய நேரங்கள்ல சில நபர்கள் அதை தடுப்பதற்கும் ப்ரொமோஷன் கிடைக்கும் போது கூட அதை தடுத்து நிறுத்துவதற்கும் இருந்திருப்பாங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் உங்க மேல உங்களை பிடிக்காத நபர்கள்னு ஒரு சில நபர்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவர்கள் உங்களை எப்படியாவது மொத்தமா ஒழிக்கணுன்றதுக்காக உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்களை கூட துரோகிகளாக மாற்றிருக்காங்க இது நாள் வரைக்கும். இதற்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்கள் இனி வரக்கூடிய காலங்களா அமையும், நிச்சயமா அமையும். கல்யாணத்துக்காக நீங்க போராடாத நாட்கள் கிடையாதுங்க. காதல் பண்ணிட்டு அந்த கல்யாணத்துக்காக போராடணும் சரி, இல்ல வீட்லயே பாக்குற பொண்ணு அந்த ஒரு பொண்ணையாச்சும் கல்யாணம் பண்ணணும், அந்த பையனையாச்சும் கல்யாணம் பண்ணணுன்றதுக்காக நீங்க போராடாத நாட்களும் கிடையாதுதாங்க சொல்லணும். முக்கியமா இந்த கும்பராசிக்காருடைய வாழ்க்கையில போராட்டங்கள் மட்டுமே தாங்க இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, இவருடைய வாழ்க்கையில இவங்க கல்யாணம் பண்ணிடலாம்னு முடிவு பண்ணுவாங்க. கல்யாணம் காதலிச்ச ஒரு பெண்ணையா இருக்கலாம், இல்ல காதலிச்ச பையனையா இருக்கலாம். முடிவு பண்ணிட்டு வீட்டுல போய் சொல்லுவாங்க அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க எவ்வளவு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போனாலும் சரி, நீ செத்தே போனாலும் எனக்கு கவலை இல்லடா, ஆனா அந்த ஒரு வாழ்க்கையை உனக்கு காமிச்சு தர மாட்டேன்னு இன்றைய நாள் வரைக்குமே இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயம் நடந்திருக்கு. முக்கியமா சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையில அந்த திருமணத்தை நடத்திடணும் அப்படின்றது நினைச்சாலும் முடியல. இவங்களால எப்படி சொல்றேன்னா, குடும்பத்தை விட்டுட்டும் போயிட்டு கல்யாணம் முடிக்க முடியல, குடும்பத்தோடு அவங்களுடைய பர்மிஷனோடும் முடிக்க முடியாம பல வருஷங்களாக காத்துக்கிட்டு இருக்காங்க அந்த ஒரு திருமணத்திற்காக. அப்படிப்பட்ட ஒரு நிமிஷம் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். உங்களுக்கு திருமண வாழ்க்கையே கிடைக்கல, காதலிக்கவும் இல்லைங்க, எனக்கு திருமண வாழ்க்கை கிடைக்கல, வயசு தான் ஆகிக்கிட்டு இருக்குன்னு நினைச்சாலும் இனி வரக்கூடிய காலங்களில் திருமண வாழ்க்கை என்பது உங்களுக்கானதாக அமையும்.
சொந்தமா வீடு கட்டிட்டு நீங்க மகிழ்ச்சியா இருக்க ஆரம்பிப்பீங்க. இதற்கு முன்பு கனவாக இருந்த ஒரு விஷயம் தான் இந்த இல்லம், சொந்த வீடு அப்படின்றது. இது நாள் வரைக்குமே இந்த கும்பராசிக்காரர்கள் சொந்தமா வீடு கட்டணும், சொந்தமா வீடு கட்டணும்னு பயங்கரமா கஷ்டப்பட்டு உழைச்சாலும் முடியலன்றதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனா இனி குறுகிய காலங்கள்ல சொந்தமான வீடு கட்டிட்டு உங்களுடைய வாழ்க்கையில மற்றவர்கள் முன்பு நீங்க யாருன்றதை நிரூபிப்பீங்க. உங்களுடைய சொந்தக்காரர்களும் சரி, உங்கள் கூட சுற்றி நபர்களும் சரி, உன்னாலலாம் வீடு கட்ட முடியுமா அப்படின்னு கேலி கிண்டல் உங்களெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்திருப்பாங்க. அதற்கான முற்றிலுமான தீர்வு கிடைக்கக்கூடிய காலங்களாகவும் இனி வரக்கூடிய காலங்கள் அமையும். நீங்க எடுக்கக்கூடிய சின்ன முயற்சியாக இருந்தாலும் சரிங்க, அதுல தோல்விகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்காது. தொழில லாபத்தை பார்ப்பீங்க. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத சண்டைகள் வந்தாலும் சரி, குழப்பங்கள் வந்தாலும் சரி, அது நீங்கக்கூடிய காலங்களாக இருக்கும். கும்பராசியில பிறந்திருக்கவே கூடாதுன்னு நினைச்சு நீங்க இப்போ கும்பராசியில போய் பிறந்துட்டேன், மற்ற ராசியில பிறந்து கூட அப்படின்னு நீங்க சந்தோஷப்பட ஆரம்பிப்பீங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்குன்னு ஒரு நீங்க சாப்பிட்டு எனக்கு கேட்கக்கூட ஆள் இல்லாமல் இருந்திருப்பாங்க இது நாள் வரைக்கும். நீங்க எந்த ஒரு விஷயத்தை பத்தி கஷ்டப்பட்டாலும் சரி, அதை பார்த்து சிரிக்கிறதுக்கு நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அதற்கான மாற்றங்கள் என்பது கிடைக்கும். நோயினுடைய பாதிப்புனால உங்களுக்குன்னு உதவி செய்ய யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. ரொம்ப படுத்த படுக்கை கிடப்பாங்க. அப்ப கூட பல நபர்கள் இவர்களை பார்த்து சிரிப்பாங்க, அவமானப்படுத்துவாங்க, கேலி கிண்டல் கூட பண்ணுவாங்க. ஆனா இவர்கள் படுத்த படுக்கையா கிடக்காங்க அப்படின்ற அந்த ஒரு மனசு இருக்கு பாத்தீங்களா, அதை இவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் சுற்றிக்கூடிய நபர்களுக்கு யாருக்குமே கிடையாதுங்க. நீ எப்படியோ போ, கஷ்டப்பட்டுக்கோ, என்னமோ செஞ்சுட்டு போ, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தான் எப்பவுமே இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய காலங்களாக தான் இருக்க போகுது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. கும்பராசினுடைய கனவுகள் பல விஷயங்கள் நிஜமாகக்கூடிய காலங்களாக தான் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். தைரியமா இருங்க. ஏன்னா உங்களுடைய பயம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை பலவீனமாக்கும். அது யதார்த்தமான உண்மை. உங்களுடைய பயத்தை வச்சு பல நபர்கள் உங்ககிட்ட பல விதமான விஷயங்களை, தப்பான விஷயங்களையும் செய்ய வச்சுருவாங்க. இனி வரக்கூடிய காலங்களோட பயத்தை தூக்கி ஓரமா போடுங்க. யாரை நினைச்சாலும் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சாலும் பயப்படாதீங்க. இதற்கு முன்பு வரைக்குமே நீங்க இந்த கும்பராசிக்காரர்கள் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையில இந்த ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா தன்னுடைய வாழ்க்கையில தான் ரொம்ப பாதிக்கப்பட்டுருவேன், தன்னுடைய வாழ்க்கையில இது பெரிய அடியா விழுந்துரும்ன்றதுக்காகவும் இந்த கும்பராசிக்காரர்கள் இது மட்டும் நடக்கக்கூடாதுன்னு நீங்க நிறைய விஷயங்களை பார்த்தீங்கல்ல. ஆனா அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து நடக்க தான் செஞ்சுச்சு. அதற்கான தீர்வுகளும் கிடைக்கல, மாற்றமும் கிடைக்கல. நீங்க பெரிய விஷயங்களை கூட மாற்ற நினைச்சாலும் உங்களுடைய பயத்தினால மற்ற நபர்கள் தப்பான விஷயங்களை கூட உங்களை செய்ய வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா இது நம்ம தப்பான விஷயங்கள்லாம் பண்றோமேன்ற ஒரு கோபம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருந்தாலும், ஏன்னா குடும்பம் சாப்பாடு முக்கியம், வீட்டுக்கு போனா காசு முக்கியம் அப்படின்றதுக்காக என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டீங்களே, அது எல்லாத்துக்குமான தீர்வு கிடைக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இருக்கும். கும்பராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனை இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களும் நீங்கக்கூடியதாக தான் இருக்க போகுது. தோல்விகளெல்லாம் நீங்க இனிமே பார்த்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. கும்பராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலங்களாக தான் இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. உங்களுடைய முடிவுகள் தான் உயர்ந்த முடிவுகளாக இருக்கும். அரசாங்க வேலை கிடைச்சு மற்றவர்கள் முன்பு மரியாதையும் மதிப்பையும் பெற ஆரம்பிப்பீங்க. இந்த கும்பராசிக்காரர்கள் அரசாங்க வேலைக்காக படாத பாடுபட்டிருக்காங்க. ஆனா கிடைக்கலன்றதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல ரொம்ப குறுகிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில அரசாங்க உத்தியோகம் என்பது கிடைக்கும். மற்றவர்கள் முன்பு இந்த அரசாங்க வேலையை வச்சுட்டு நீங்க தெரியுதை பார்க்கும்போது பல நபர்கள் பொறாமப்பட்டாலும் சில நபர்களுக்கு சந்தோஷம் என்பது கிடைக்கும். உன்னால முடியும்னு நான் சொன்ன பத்தியா நீ முடிச்சு காமிச்ச அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய நபர்கள் எப்போதும் உங்க கூட இருப்பாங்க. உங்களை விட்டு தள்ளி போகணும்னு நினைக்கிறவங்க தள்ளி போயிடுவாங்க. உங்க கூட வரணும்னு நினைக்கிறவங்க உங்க கூட விட்டு எப்பவுமே போக மாட்டாங்க. இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க சில விஷயங்கள் செய்ய போகும்போது யாராவது தடையாவே இருந்துகிட்டு இருப்பாங்க. எடா இது எதை செஞ்ச அப்புறம் வந்து தடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க கோவப்பட்டாலும் அது உங்களுக்கான சரியான முடிவுகளாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். நீங்க மட்டும் எந்த ஒரு விஷயத்தையும் தனிச்சையா எடுத்து முயற்சி பண்ணி முடிவு பண்ணாதீங்க. குடும்பத்தார்களோட துணையோடு எதனாலும் செய்ய ஆரம்பிங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான ப்ளஸ் பாயிண்ட் அமையும். அது உங்களுக்கான முக்கியமான ஒரு விஷயமாவும் இருக்கும். எனக்கு என்னால் எது யாத்தையும் தனியாக செய்ய முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அப்பவே நீங்க முழுசா வீக் ஆயிட்டீங்க. அதை நீங்க புரிஞ்சுக்க தான் ரொம்ப டைம் எடுக்குது. அதை நீங்க இப்போ புரிஞ்சுக்கிட்டா கூட உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்துக்கு.